Hi friends, welcome to our channel. So நம்ம லாஸ்ட் கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம out of source book and syllabus wise வந்து பார்த்திங்கன்னா WHERE TO STUDY வந்து கொடுத்துட்டோம். தமிழ், ஜிகே அண்ட் மேக்ஸ் எல்லாத்தையுமே இஷ்யூ பண்ணிட்டோம். ஸோ நம்ம வந்து கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னு சொல்லியிருந்தோம். ஸோ நம்மளுடைய கிளாஸஸ் என்ன அப்படின்றதும் வந்து நம்ம இன்ஃபார்ம் ஆல்ரெடி பண்ணிட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா T N P S C twenty twenty சிக்ஸில் வரக்கூடிய group four and group two group two உடைய கிளாஸ் ஒன் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கிளாஸ் ஒன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த புக் சோர்ஸில் வந்து இருக்கும்னா, ஸோ கிளாஸ் ஒன் வந்து சிலபஸில் வந்து இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு பிரித்தெழுதுக சேர்த்து எழுதுக. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இளங்குமரனார் தமிழ் வளம் புக்கில் இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக சேர்த்து எழுதுக. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா புணர்ச்சி விதிகள் School Book, சரிங்களா? School book plus out of source புக்லேயும் வரும். நெக்ஸ்ட் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ். ஸோ இது எல்லாமே வந்து சேர்ந்தது தான் வந்து கிளாஸ் ஒன், சரிங்களா? ஸோ இப்போ பார்த்திங்கன்னா பிரித்தெழுதுக சேர்த்து எழுதுக வந்து உங்களுக்கு நியூ புக்கில் என்னெல்லாம், சரிங்களா? ஸோ இப்போது சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் நியூ புக்னு எடுத்துட்டிங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து அந்த இயல் வைஸே, சரிங்களா? ஸோ இன்ப தமிழில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இருக்கக்கூடிய எல்லாமே, சரிங்களா? பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக. ஸோ நெக்ஸ்ட் இயல் டூவில் இருக்கக்கூடிய தமிழ் பூமியிலேருந்து இருக்கக்கூடிய பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக. ஸோ இந்த மாதிரி வந்து டுவெல் வரைக்கும் வந்து லெசன் வைஸ் வந்து உங்களுக்கு வந்து பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக வந்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா six to twelve new books தான், சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி எடுத்து, ஸோ இந்த மாதிரி படிக்கும் போது வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாகவே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு நோட் ஒன்று எடுத்துகிட்டு புதுசாகவே வந்து ரைட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ நீங்கள் எழுதும் போது வந்து ஆல்ரெடி படித்த ஃபீலிங் வந்து வரும், சரிங்களா? ஸோ ரிப்பீட்டடாக நீங்கள் பிரிண்ட்டு போட்டு படிக்கும்போது அதை படிக்கிற மாதிரியே இருக்கும், சரிங்களா? ஸோ அதை ரிவிஷன் பண்ணுற மாதிரி ரீட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அதுவே வந்து ஹேண்ட் ரிட்டனில் எழுதும் போது எழுதும் போது ஒன்ஸ் ரீட் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் படிக்கும் போது உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் இந்த மெத்தடில் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸோ இது எல்லாமே வந்து பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக தான். ஸோ ஸ்டாண்டர்ட் வைஸ் வந்து இருக்கும். ஸோ இது எல்லாமே சிக்ஸ்த்து. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் வகுப்பு, சரிங்களா? ஸோ செவன்த்தில் இருக்கக்கூடிய சேம் லெசன் வைஸ் வந்து உங்களுக்கு பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக வந்துடும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டுவெல் வரைக்கும் வந்துடும், சரிங்களா? ஸோ டுவெல்த் காமிக்கிறேன். ஸோ இங்கே வந்து எயித்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இங்கே வந்து நைன்த்து. ஸோ நைன்த்தில் வந்து பார்த்திங்கன்னா வல்லினம் மிகு இடங்கள் புணர்ச்சி. ஸோ அதுலேருந்து கூட எல்லாமே வந்துடும். அதுலேருந்து தான் மேக்ஸிமம் கொஷின்ஸ் வந்து இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டென்த்து, அதுக்கப்புறம் லெவன்த்து. ஸோ லெவன்த்து அந்த மாதிரி டாபிக் வைஸ் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக டுவெல்த் வந்து இருக்கும், சரிங்களா? இது இருக்கு பாருங்க. ஸோ டுவெல்த் வந்து உங்களுக்கு ஓவராலே வந்து கொடுத்தாச்சு. ஸோ டுவெல் வரைக்கும் வந்து பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா SYLLABUS வைஸும் படிக்க போகிறோம்னு சொன்னோம், ப்ளஸ் வந்து ஸ்டாண்டர்ட் வைஸும் நம்ம வந்து படிக்க போகிறோம்னு சொன்னோம். ஸோ SYLLABUS வைஸ் வந்து உங்களுக்கு வந்து நான் இப்போ நோட்ஸ் வந்து கொடுத்துட்றேன், சரிங்களா? ஸோ சிக்ஸ் டு டுவெல் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு டாப்பிக்கான பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக கொடுத்தாச்சு. ஸோ இந்த PriththuEluthuga SerthuEluthugaன்னு எடுத்துட்டோம்னா இது கூட நம்ம அடிஷ்னலாக என்ன படிக்கணும்னா புணர்ச்சி விதிகள் வந்து படிக்கணும். சரிங்களா? ஸோ புணர்ச்சி விதிகள் வந்து புக் சோர்ஸும் இருக்குது, அவுட் ஆஃப் புக் சோர்ஸ்லேயும் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து அவுட் ஆஃப் புக்ஸ்ன்னு பார்க்கும்போது இளங்குமரனார் புக்லேயும் வந்து இருக்குது. சரிங்களா? புணர்ச்சி விதிகள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா previous year questions. So previous year கொஷின்ஸையும் நம்ம ஒன்ஸ் ரிவிஷன் பண்ணிட்டோம்னா ஸோ ஓவராலாகவே வந்து நம்ம பிரித்தெழுதுக சேர்த்து எழுதுக புணர்ச்சி விதிகள். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம டாபிக் வந்து முடிச்ச மாதிரி இருக்கும். ஸோ இந்த டாபிக் நம்ம புணர்ச்சி விதிகள்னு படிக்கும் போது இதில் வந்து நிறைய சப் டாபிக்ஸ் வந்து நம்மளுக்கு கவர் ஆகும். சரிங்களா? ஸோ இப்போ இதுலேருந்து புணர்ச்சி விதிகள் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ புணர்ச்சி விதிகள் வந்து புக்கும் இருக்கும், அவுட் ஆஃப் சோர்ஸ் புக்கும் இருக்கும் இதில். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள். ஸோ புணர்ச்சி விதிகள், இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி எல்லாமே வந்துடும். தோன்றல், திரிதல், கெடுதல் அதனுடைய இது எல்லாமே வந்து டீட்டெயிலாகவே இருக்கும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது உங்களுக்கு வந்து கிளாஸாகவும் எடுக்கணுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், கிளாஸாகவும் எடுக்கிறேன் நான். ஸோ நெக்ஸ்ட் வந்து திசை பெ திசை பெயர் புணர்ச்சி எப்படி புணரும், சரிங்களா? இயல்பு புணர்ச்சி எப்படி புணரும், விகார புணர்ச்சி எப்படி புணரும், கெடுதல் திரிதல் அதெல்லாம் எப்படி வரும் அப்படின்னு வரும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு மையிற்று பண்பு பெயர் புணர்ச்சி. ஸோ இதெல்லாமும் எப்படி வரும். சரிங்களா? ஸோ இது எல்லாமே எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் டீட்டெயிலாக வந்து பாருங்கள். சரிங்களா? அதனால தான் உங்களுக்கு வந்து ஹேண்ட் ரிட்டனில் வந்து எழுதுங்க அப்படின்னு சொல்கிறது. ஸோ நீங்கள் ஹேண்ட் ரிட்டனில் எழுதும் போது வந்து படித்த ஃபீல் வரும். சரிங்களா? படிச்சுட்டே வந்தோம்னா ஏதோ ரீட் பண்ணுற மாதிரி தான் வரும். சரிங்களா? ஸோ அதை நம்ம வந்து ரிவிஷன் டூ த்ரீ டைம்ஸ் கொடுத்தா மட்டும்தான் நம்ம படித்த ஒரு ஃபீலே வரும். சரிங்களா? நமக்கு வந்து ஞாபகமும் வரும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த புணர்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ எங்கே எப்படி புணருது, எந்த எழுத்து எப்படி மாறுது அப்படின்றதும் வந்து டீட்டெயிலாகவே இருக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான பார்ட் இது. சரிங்களா? ஸோ இந்த விதியும் எடுத்துக்காட்டும். ஸோ சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போலாம் எடுத்துக்காட்டு கொடுத்துட்டு அது எந்த விதிப்படி புணருது அப்படின்ட்டு வந்து கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ அதனால் இதை வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்து படிங்க. சரிங்களா? ஸோ அதனால தான் ஹேண்ட் ரிட்டனில் எழுதுங்க அப்படின்னு சொல்கிறது. சரிங்களா? ஸோ உடலும் உயிரும். ஸோ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேனா எப்படி புணரும்? தமிழ் ப்ளஸ் ஆசிரியர்னா தமிழ் ஆசிரியர். ஸோ இங்கே இழுக்கூட்டல் ஆ வந்து ழாவாக மாறுது. சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கணும். சரிங்களா? ஸோ அப்படியே படிச்சுட்டு வந்தோம்னா இதெல்லாம் புரியாது. ஸோ இன்டெப்த்தாக படிங்க. சரிங்களா? ஸோ பூ பெயர் புணர்ச்சி. சரிங்களா? ஸோ இதெல்லாம் எப்படி புணருது, ஸோ வல்லினம் எங்கே மிகும், வல்லினம் எங்கே மிகாது, ஸோ அதெல்லாமும் நம்ம தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? ஸோ இப்போ தேங்காய் அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா இது எப்படி புணரும், எந்த விதிப்படி புணரும் அப்படின்னு வந்து கேட்க சான்சஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து டீட்டெயிலாக வந்து படிங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு உடன்படுமை. ஸோ இது வந்து இஇஐ எவ்வழி அவ்வும் அப்படின்ற ஒரு விதி வரும். ஸோ வந்திருக்க பாருங்க கீழே, உயிர் வழி எவ்வும் ஏமுன் இருமையும் உயிர்வரின் உடன்படு மெய் என்றாகும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஸோ உடன்படு மெய்க்கு வந்து டீட்டெயிலாகவே வந்து விளக்கம் கொடுத்துருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் பார்ட். கொஷின்ஸ் வந்து இந்த கூட்டு கொஷின்ஸ் மாதிரி கொடுக்குறாங்க பாருங்கள். ஸோ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி வல்லினம் மிகும் இடங்கள், வல்லினம் மிகா இடங்களில் வந்து கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ இப்போ வல்லின எழுத்துக்கள் வந்து மிகும் இடங்கள்னால் ஸோ அதெல்லாம் என்ன? சரிங்களா? ஸோ அதுக்கான எக்ஸாம்பிள்ஸ்.
சரிங்களா? ஸோ அதனுடைய எக்ஸாம்பிளும் வந்து கொடுத்துருக்கு. ஸோ அந்த இந்த அத்துணை இத்தனை எத்தனை, ஸோ இந்த மாதிரி இடத்துலாம் வல்லினம் மிகும். அவ்வகை எவ்வகை அந்த மாதிரி இடத்துலையும் வல்லினம் மிகும். ஸோ இந்த மாதிரி வல்லினம் வந்து எங்கெல்லாம் மிகும் அதுக்கான எடுத்துக்காட்டு. சரிங்களா? ஸோ நான் ரிப்பீட்டடாக சொல்கிறேன்னு திங்க் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து ஹேண்ட் ரிட்டனில் வந்து நோட்ஸை வந்து எழுதுங்க. உங்களுக்கு வந்து நான் நோட்ஸும் வந்து கொடுக்க தான் போகிறோம். இருந்தாலும் நீங்கள் அதை பிரிண்ட் அவுட் எடுத்து படித்து அதுக்கு வந்து டைம் வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம், அதனால் பிரிண்ட் அவுட் எடுத்து படிக்கிறேன் அப்படின்னு திங்க் பண்ணாமல், ஸோ நீங்கள் ஹேண்ட் ரிட்டனில் எழுந்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இன்னும் வந்து மனப்பாடம் ஆகும். சரிங்களா? ஸோ எழுதும் போதே வந்து உங்களுக்கு வந்து படிச்சுட்டே எழுதும் போது சொல்லிட்டு எழுதும் போது வந்து உங்களுக்கு புரியும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து வல்லினம் மிகும் இடங்கள். சரிங்களா? ஸோ இந்த பதினேழு இடமும் வந்து ஞாபகம் வச்சுங்க. ஸோ எங்கெல்லாம் வந்து வல்லினம் மிகும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து எங்கெல்லாம் வல்லினம் மிகா இடங்கள் அப்படின்னும் நம்ம பார்க்கணும். ஸோ அதுக்கான எக்ஸாம்பிள்ஸும் வந்து கொடுத்துருக்கு. சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்து புக்ஸை ரெஃபர் பண்ணது அண்ட் அவுட் சோர்ஸை ரெஃபர் பண்ணது, ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸையும் ரெஃபர் பண்ணது தான் இருக்கும் இது எல்லாமே. சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து புணர்ச்சி விதிகளுக்கு இந்த ஒரு பிடிஎஃப் பார்த்தீங்கனாலே வந்து போதும். சரிங்களா? ஸோ பிரித்து எழுதுகவும் வந்து இந்த ஒரு பிடிஎஃப் வந்து போதும். சரிங்களா? ஸோ ஓல்ட் புக் மட்டும் உங்களுக்கு நான் வந்து பிடிஎஃப் வந்து இஷ்யூ பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது அவுட் ஆஃப் சோர்ஸ். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வல்லின மிகா இடங்கள் வந்து இந்த இருபது பிளேசஸ் வந்து பார்க்கணும். மிகும் இடங்கள் வந்து பதினேழு இடத்துல வந்து மிகும். ஸோ அதெல்லாம் எதுன்னு பார்த்துக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது அவுட் ஆஃப் சோர்ஸ்லேருந்து வந்துருக்கக்கூடிய கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் இது. ஸோ ஒரு சொல்லோடு மற்றொரு சொல் சேருவதை இலக்கணத்தில் புணர்ச்சி என்று வழங்குவர். ஸோ அது வந்து சரியாக தவறான்னு கேட்குறாங்க. சரி. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இளங்குமரனார் தமிழ் வளம் புக்கில் வந்து எடுத்தது. சரிங்களா? ஸோ வாழைப்பழம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா விகார புணர்ச்சியில் வந்து புணருதுன்றாங்க. ஸோ அது வந்து சரி. ஸோ பல பலன்றது வந்து எப்படி எழுதுவாங்கன்னா பல கூட்டல் பல அப்படின்னு எழுதுவாங்க, அது சரி. சில கூட்டல் மலர், சின் மலருன்றது வந்து தவறு. ஸோ அது எப்படி புணரும் அது எல்லாமே வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தவறுன்ற கொஷினுக்கெலாம் அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத வந்து நீங்கள் தேடுங்க. சரிங்களா? ஸோ ஏன்னா நீங்கள் வந்து மேலே ப்ரீவியஸ் நோட்ஸை வந்து கிளியராக படிச்சிருந்தீங்கன்னா இங்கே நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஸோ இதில் எது சரி எது தவறு அப்படின்றது வந்து நீங்கள் அபவ் நோட்ஸ் வந்து படித்தாலே இங்கே ஆன்சர் வந்து ஈஸியாக பண்ணலாம். சரிங்களா? ஸோ அதனால தான் இங்கே வந்து நான் தவறுனா ஏன் வந்து தவறுன்னு கூடி எழுதலை நான். ஸோ நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இது எல்லாமே வந்து அவுட் ஆஃப் சோர்ஸ் புக்லேருந்து எடுத்தது தான் இது. சரிங்களா? ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா புணர்ச்சி வந்து புக்லேருந்து எடுத்தது வந்து முடியுது. சரிங்களா? ஸோ ஸோ கற்க கசடற இங்கே எங்கேயும் வல்லினம் மிகாமைக்கு காரணம் என்ன? ஸோ இந்த மாதிரியும் வந்து கொஷின்ஸ் வரலாம். சரிங்களா? ஸோ எப்படிலாம் கொஷின்ஸ் கேட்கலாம் அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து எடுத்து உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். ஸோ இது வரைக்கும் வந்து இந்த தேர்ட்டி செவன் கொஷின்ஸ் எல்லாமே வந்து புக்லேருந்து எடுத்த கொஷின்ஸ் தான். சரிங்களா? அவுட் ஆஃப் சோர்ஸ் புக்லேருந்து எடுத்த கொஷின்ஸு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இளங்குமரனார். சரிங்களா? இளங்குமரனார் தமிழ் வளம் புக்கில் புக்குடைய பிடிஎஃப் தான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ அதுலேருந்து எடுக்க இருக்கக்கூடிய புணர்ச்சி விதிகள் இது. சரிங்களா?
ஸோ என்ன விதி படிக்க போகிறீங்க, அது கொடுத்துருக்கக்கூடிய எக்ஸாம்பிள்ஸ் வந்து படிக்க போகிறீங்க. சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து புணர்ச்சி படிக்கும் போதே வந்து எக்ஸாம்பிள்ஸோடு வந்து படிங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இளங்குமரனுடைய புணர்ச்சி விதிகள் புக்கு தான் இது. சரிங்களா? ஸோ உங்களுக்கு இந்த பிடிஎஃப்பும் வந்து நான் கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ இப்போ இதெல்லாம் வந்து பார்த்துக்குங்க. ஸோ கொல் யானை அப்படின்றது வினைத்தொகை, கருங்குதிரை பண்பு தொகை, பனைமரம் வந்து இரு பெயரிட்டு பண்பு தொகை, மதிமுகம் வந்து ஓமை தொகை, ஸோ கபிலரும் பரணரும் உண்மை தொகை, கருங்குழன்றது அன்மொழி தொகை. சரிங்களா? ஸோ ஸோ தொகை எத்தனை தொகை எத்தனைன்றதும் பார்க்க போகிறீங்க. நெக்ஸ்ட் அதனுக்குடியான எக்ஸாம்பிள்ஸும் வந்து நீங்கள் ரைட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ புக்கையும் வந்து நீங்கள் வந்து பிடிஎஃப் எடுத்திங்கன்னா நிறைய பிடிஎஃபாக தான் வச்சுட்ருப்பீங்க. ஸோ அதுவே வந்து ஒரு நோட், தமிழுக்குன்னு ஒரு நோட் போட்டுட்டிங்கன்னா ஸோ அந்த நோட்டில் வந்து நீங்கள் டாபிக் வைஸ் எழுதிட்டு வர போகிறீங்க. SYLLABUS வைஸ் தான் நம்ம கொடுக்க போகிறோம். SYLLABUS வைஸ் நீங்கள் வந்து இதை கொடு எழுதிட்டு ஸோ பிரித்து எழுதுக சேர்த்து எழுத முடிச்சுட்டு ஸோ அதனுடைய சப் டாபிக் நெக்ஸ்ட் என்ன வரும், புணர்ச்சி வரும். ஸோ புணர்ச்சி வந்து புக்லேருந்து எழுதிட்டு எழுதியாச்சு நம்ம. ஸோ புக்கு முடிச்ச உடனே என்ன எழுதுவோம்? So next out of source புக்குன்னு பார்க்கும்போது நம்ம ஆல்ரெடி வந்து அவுட் ஆஃப் சோர்ஸ் புக்லேருந்து கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் வந்து எப்படி எடுத்திருக்காங்கன்றது நம்ம ஃபஸ்ட்டு பிடிஎஃப்லேயே கொடுத்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா புக்கு. சரிங்களா? இளங்குமரனாருடைய தமிழ் வளம் புக்கில் இருந்து இருக்கக்கூடிய இலக்கணம் எல்லாத்தையும் வந்து ரைட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து இந்த இந்த மாதிரி வள வள வளன்னு எழுத போகிறது கிடையாது. நீங்கள் கொடுத்துருக்கிறது வந்து ஸோ அல்வழி புணர்ச்சினா என்ன அப்படின்றத படிச்சுட்டு ஸோ அப்படின்னா என்ன அப்படின்றத மட்டும்தான் நீங்கள் எழுத போகிறீங்க. சரிங்களா? ஸோ இப்போது அன்மொழி தொகை வந்து பார்த்திங்கன்னா ஐந்து தொகை நிலை வந்திருக்கும். அப்போ தொகை வந்து ஐந்து நிலையில் வரும். ஸோ அப்போ வந்து தொகை நிலை வந்து ஒன்பது வரப்போகுது. ஸோ இதை மட்டும்தான் நீங்கள் நோட் பண்ண போகிறீங்க. ஸோ அது என்னென்ன அப்படின்றது வந்து இங்கே கீழே கொடுத்துருக்காங்க வித் எக்ஸாம்பிள்ஸோட. சரிங்களா? ஸோ இங்கேயும் எழுதணும் இங்கேயும் எழுதணுன்றதுலாம் அவசியம் கிடையாது. சரிங்களா? ஸோ நீங்கள் இது இதை மட்டும் ரைட் பண்ணிவிட்டு ஸோ நெக்ஸ்ட் வந்து தொகையில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு இருக்கா, தொகையில் வந்து ஒன்பது இருக்கா, ஸோ அப்போ அதனுடைய எக்ஸாம்பிள்ஸோடு வந்து அது நேமோடு எழுதிக்க போகிறீங்க. சரிங்களா? ஸோ நீங்கள் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது பனை மரம்ன்றது என்ன அப்படின்னா இரு பெயரொட்டு பண்பு தொகை ஈஸியாக நம்ம வந்து எழுதிடலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம படித்தாலே போதும். இப்போ புக்கில் இருக்கிறத வந்து நம்ம அப்படியே எழுதணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. சரிங்களா? புரிஞ்சுட்டு நம்மளுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துட்டால் போதும். சரிங்களா? இது பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் இளங்குமரனார் தமிழ் வளம் புக்கிலேருந்து எடுத்தது இது. சரிங்களா? ஸோ புணர்ச்சி புணர்ச்சி பார்ட் மட்டும் உங்களுக்கு வந்து கட் பண்ணி கொடுத்துருக்கு. சரிங்களா? வந்து பார்த்திங்கன்னா இகர வீழ்ச்சி சிறப்பு புணர்ச்சி. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அல்வழி புணர்ச்சியும் நிலைமொழி ஈற்றி இகரத்தின் முன் வல்லினம் வந்தால் இயல்பானதும் மிகுதலும் மிகப்படுத்தலும் ஆகும். சரிங்களா? ஸோ அப்படின்னா என்னென்னா ஸோ இப்போ எக்ஸாம்பிள்ஸில் பாருங்கள். ஸோ புளி ப்ளஸ் சிறிது அப்படின்னா புளி சிறிது. சரிங்களா? ஸோ அவ்வழியில் வந்து இயல்பாக வந்திருக்கு, நம்ம எதுவும் மாற்றம் இல்லை இதில். சரிங்களா? ஸோ இப்போ மார்கழி திங்கள் அப்படின்றதுல வந்து பார்த்திங்கன்னா இத்து சேர்ந்து வருது. சரிங்களா? அப்போது வந்து வழி வந்து வல்லினம் வந்து மிகுது. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான். ஸோ கடி கமலம், கடி கூட்டல் கமலம். சரிங்களா? அது நார் நார்மலாக வந்து வந்து வரும். நெக்ஸ்ட் வந்து அதோட வலியும் வந்து சேர்ந்து வரும். சரிங்களா? வல்லினமும் சேர்ந்து வரும். ஸோ இதான் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் என்ன அப்படின்றத வந்து நீங்கள் ஒன்ஸ் படிச்சுட்டு எக்ஸாம்பிள்ஸை வந்து ரைட் பண்ணிவிட்டு நம்ம அதை வந்து படிக்கும்போது ஈஸியாக வரும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு இகரம் எங்கே பிறக்கும் இந்த மாதிரி. சரிங்களா? ஸோ இசை நிறை அளபடை, இடையெழுத்து என்னது, ஸோ இயல்பு புணர்ச்சி எப்படி வரும். ஸோ இதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம படிச்சிருப்போம். ப்ளஸ் எக்ஸாம்பிள்ஸும் வந்து நம்ம ரைட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ அந்த எக்ஸாம்பிளும் கேட்க சான்சஸ் இருக்குது, அதனால் சொல்கிறோம். சரிங்களா? ஸோ இது இளங்குமரனுடைய தமிழ் வளம் புக்கு. ஸோ இந்த பிடிஎஃப் முடித்த உடனே ஸோ டோட்டலாக செவன்ட்டி எயிட் பேஜஸ் வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸோ எங்கே வல்லினம் மிகும், எங்கே வல்லினம் மிகாது, இதெல்லாம் தான். சரிங்களா? இதெல்லாம் தான் வரும். ஸோ நெக்ஸ்ட் பார்ட் என்ன பார்க்க போகிறோம்னா பிடிஎஃப் என்னென்னா இளங்குமரனார் தமிழ் வளம் புக்கில் இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக. சரிங்களா? ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து பிரித்தெழுதுக வந்து பார்த்துட்டோம், புக்கில் இருந்து பார்த்துருப்போம். சரிங்களா? ஸோ சிக்ஸ் டு டுவெல்லேருந்து புக்கில் இருந்து பார்த்துருப்போம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா புணர்ச்சி விதிகள் வந்து பார்த்துருப்போம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா புணர்ச்சி விதிகள் வந்து புக் சோர்ஸும் பார்த்துருப்போம். ப்ளஸ் வந்து அவுட் ஆஃப் புக்கும் வந்து பார்த்துருப்போம். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இளங்குமரனாருடைய தமிழ் வளம் புக்கில் இருந்தும் பார்த்துருப்போம். சரிங்களா? ஸோ ஆல்ரெடி நம்ம மூணு பிடிஎஃப் வந்து முடிச்சிட்டோம். ஸோ இப்போ வந்து நாலாவது பிடிஎஃப், லாஸ்ட்டு பிடிஎஃப். ஸோ இந்த பிடிஎஃப்ல வந்து பார்த்திங்கன்னா இளங்குமரனாருடைய பிரித்தெழுதுக தனியாக. சரிங்களா? ஸோ இந்த புக்கில் இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக மட்டும் தனியாக கொடுத்துருக்கோம். ஸோ அகம் ப்ளஸ் ஏவினா அஞ்சேவி. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து ஸோ கல் ப்ளஸ் இதுனா கற்றிது. ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து படிச்சிருப்போம். சரிங்களா? ஸோ நம்ம புணர்ச்சி விதிகளில் வந்து படிச்சிருப்போம். சரிங்களா? ஸோ அதுவே வந்து ரிப்பீட்டடாக ஆகலாம். ஸோ நம்ம வந்து ஒன்ஸ் பட் எழுதி வச்சிட்டோம்னா நம்ம வந்து ஒன்ஸ் ரீட் பண்ணும்போது ரிவிஷன் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த மூணு பிடிஎஃப்மே நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா, சரிங்களா? ஸோ ஆவிரை ப்ளஸ் வேர்னா ஆவிர வேர், புன்னை ப்ளஸ் காணல்னா புன்னையங்கானல். ஸோ இந்த மாதிரி வரும். சரிங்களா? ஐந்தாயிரம், ஐந்து கூட்டல் ஆயிரம் ஐந்தாயிரம். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் பிடிஎஃப்பில் இருக்கக்கூடிய எல்லாமே. சரிங்களா? ஸோ நம்ம லாஸ்ட் டைம்லாம் வந்து புக் பிடிஎஃப் மட்டும் படிச்சுட்டு இருந்தோம். சரிங்களா? பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக வந்து புக்கில் இருக்கிறது மட்டும் பார்த்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை வந்து பார்த்தோம். ஸோ இப்போ வந்து நமக்கு அவுட் ஆஃப் சோர்ஸ் புக்கில் வந்து எங்கெல்லாம் எதெல்லாம் இருக்குன்றதை வந்து நம்ம தேடி அலையாமல் நமக்கு ஈஸியாகவே கிடச்சிருது. சரிங்களா? ஸோ அதை வந்து நம்ம கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் வந்து ஒரு டுவெண்ட்டி பேஜஸ் தான் இருக்குது. சரிங்களா? இந்த டுவெண்ட்டி பேஜஸும் கிளியராக வந்து படிச்சுக்கோங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இளங்குமரனார் புக்கில் இருக்கக்கூடிய பிரித்து எழுதுக இது. சரிங்களா? ஸோ நம்ம ஃபஸ்ட்டு டாப்பிக்கான, சரிங்களா? ஸோ நமக்கு SYLLABUS இல் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பிரித்து எழுதுக இல்லைங்களா? பிரித்து எழுதுக ப்ளஸ் சேர்த்து எழுதுக வந்து பார்த்திங்கன்னா நம்ம புக் சோர்ஸ் வந்து முடிச்சிட்டோம். சரிங்களா? சிக்ஸ் டு டுவெல் வந்து புக்கை பார்த்துட்டோம், நியூ புக் வந்து பார்த்தோம். ஸோ ஓல்ட் புக் நோட்ஸ் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணிடுறேன். ஸோ அந்த ஓல்ட் புக் நோட்ஸ் நம்ம எப்படி பார்க்க போகிறோன்னா புக் வைஸ் வந்து இப்போ நம்ம வந்து சொன்னோம் இல்லைங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா SYLLABUS வைஸ் முடிக்கிறோம். ஸோ புக் வைஸ் படிக்கும் போது வந்து உங்களுக்கு சேர்ந்து வந்துடும். சரிங்களா? ஸோ அதனால தான். ஸோ இப்போ வந்து SYLLABUS வைஸ் இருக்கக்கூடிய பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா புணர்ச்சி விதிகள் வந்து பார்த்தோம். புணர்ச்சி விதிகள் வந்து book source plus out of source பார்த்தோம். நெக்ஸ்ட் வந்து இளங்குமரனாருடைய பிரித்தெழுதுக சேர்த்து எழுதுக பார்த்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா புணர்ச்சி விதிகள், இளங்குமரனார் புக்கில் இருக்கக்கூடிய புணர்ச்சி விதிகளும் பார்த்துட்டோம். சரிங்களா? ஸோ புணர்ச்சி விதிகளும் பார்த்துட்டோம். ஸோ நமக்கு வந்து இப்போ ஈஸியாகவே வந்து நம்ம எல்லாமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடுவோம். சரிங்களா? ஸோ SYLLABUS வைஸ் வந்து நம்ம ஈஸியாக படித்து முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த பிடிஎஃப் எல்லாமே வந்து எங்கே அவைலபிளாக இருக்குன்னா நம்மளுடைய டெலகிராம் சேனலில் வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பிடிஎஃப்பை போய் டவுன்லோட் பண்ணுங்கள். நீங்கள் பிடிஎஃப் வந்து டேரெக்டாக டவுன்லோட் பண்ணி படிக்கிறதுல வந்து பிரயோஜனம் இல்லை. என்ன இருக்குது அப்படின்றதே தெரியாமல் படிக்க முடியாது. சரிங்களா? ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு என்னுடைய அட்வைஸ் என்னென்னா ஹேண்ட் ரிட்டனில் எழுதுங்க. சரிங்களா? ஸோ டைம் கன்சியூம் ஆக தான் செய்யும். பட் நீங்கள் எஃபெக்ட் கொடுக்கணுன்னா உங்களுக்கான ரிசல்ட் வந்து கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெக்ஸ்ட்டு SYLLABUSஇல் இருக்கக்கூடிய டாபிக் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் புக் வைஸ் படிக்க போகிறோன்ட்டு. ஸோ சிக்ஸ் டு டுவெல்லில் இருக்கக்கூடிய நியூ அண்ட் ஓல்ட் புக்குடைய இம்பார்ட்டன்ட் நோட்ஸை வந்து உங்களுக்கு கம்பைன் பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? ஸோ என்னெல்லாம் அதில் இருக்கும்னா ஸோ பாடல் இருக்கும். சரிங்களா? Topic wise, lesson wise, இயல் வைஸ். சரிங்களா? இயல் வைஸ் வந்து இப்போலாம் வந்து பாடல் வரிகளும் இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா? ஸோ அதனால் பாடல் கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் அந்த பாடல்களில் இருக்கக்கூடிய பொருள் கூறுக, book back questions, content, important content box, ஆசிரியர் குறிப்பு, ஸோ இது எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. சரிங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் எங்கள் புக்ஸ் மெட்டீரியல்ஸை தேடி வந்து அலைய வேண்டியதில்லை. சரிங்களா? ஸோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். டெலகிராமில் வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு வந்து மெட்டீரியல்ஸும் வந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதெல்லாமே நம்ம வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இதை ஏதாச்சும் உங்களுக்கு வந்து டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புக் சோர்ஸ் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஊராட்சி செயலாளருடைய கொஷின் அண்ட் ஆன்சர் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ உங்களுக்கு வேறு ஏதாச்சும் உங்களுக்கு ஹெல்ப் வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங் வீடியோ.